தங்க காசுப்பா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் தங்க காசு.
அடடே அற்புதம்டா, சூப்பர் கேட்டு நல்லா அப்படி ஒரு சுத்து மட்டும் ரெண்டு விட்டுறாத. மாடு புடி மாடு தம்பி வந்து பெருசா வைக்க.
அண்ணன் பித்தாள் பொங்கப்பானை TR Karthik வழங்கும் பித்தாள் பொங்கப்பானை 1000 ரூபாய்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அழகுடா, அற்புதம்டா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. போர்த்திராஜ ஜல்லிக்கட்டு பேரு குன்னங்குடிப்பட்டி மலையாண்டி கோயில் மாடுப்பா. குன்னங்குடிப்பட்டி மலையாண்டி கோயில் மாடு. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடா மாடு புடிக்கிற பார்த்தால புடிச்சு பாரு.
இந்த மாட்டுக்காரர் தங்க காசு வாங்கிட்டு போப்பா.
ஒரு ஆள் மட்டும் புடி. அற்புத மாடு வெற்றி பெற்றதுப்பா. காசு.
சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ராமசாமி வழங்கும் 1000 ரூபாய்.
விஜயதரணி எம்எல்ஏ மாடு. கன்னியாகுமரி விஜயதரணி எம்எல்ஏ மாடுப்பா. புடிச்சு பாரு. ஏய் மாடை சாத்து பாக்க, இங்க பாரு கேட்ல போயிருச்சுனே.
இல்ல மாடு ரிட்டர்ன் போயிடுச்சு, பரிசு இல்ல. மாடு ரிட்டர்ன் போயிடுச்சு, பரிசு இல்ல.
அது இந்த மாதிரி வெளியே உள்ள வராது, அப்படியே போயிடும். அண்ணே காசு வாங்க வேணாங்கிறானே.
ஏன் அவனை பித்தாள் பொங்கப்பானை குடுறா. ஏய் செல்போன்
விஜயதாரணி எம்எல்ஏ இந்த மாட்டுக்கு 2000 ரூபாய். இந்த மாட்டுக்கு 2000 ரூபாய். உதயநிதி ஸ்டாலின் தங்க காசு. இளைஞர்களின் இளைஞரா திமுகவினுடைய ஆற்றல் மிக்க இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூர்த்தியின் சார்பாகவும் தங்க காசு. SR Gopi அவர்களே.
அழகுடா, அருமையான மாடு. ரெண்டு சைடுமே ஒதுக்கிது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சர்க்கிள் காங்கிரஸ் 1000 ரூபாய் வாங்கிக்கப்பா, 1000 ரூபாய் வாங்கிக்கப்பா. காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் 1000 ரூபாய்.
ஒரு ஆள் மட்டும் புடி. மொட்டை மோதிரத்தை வாங்கிட்டு போயிட்டா.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்க தங்க காசு 1000 ரூபாய். சீலிங் பேன் உங்களுக்கு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு கமிட்டியின் சார்பாக நன்றி நன்றி நன்றி.
ஆலங்குளம் பாலத்தேவர் மாடுப்பா. ஆலங்குளம் பாலத்தேவர் மாடு. 328 வெளியில போயிரு.
சீலிங் பேன் பா, சீலிங் பேன் இந்த மாட்டுக்கு சீலிங் பேன் பா.
அழகுடா, அடடே அற்புதம்டா.
தி சென்னை சில்க்ஸ் வழங்கும் ஒரு பேண்ட் ஷர்ட்.
புடிச்சு பாரு, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத தம்பி,
டாக்டர் சரவணன் வழங்கும் சில்வர் அண்ட் பானை. டாக்டர்
கொம்ப பிடிக்காத. அழகுடா, அற்புதம்டா. சுபே விழுந்தா விட்டு, விழுந்தா விட்டு, விழுந்தா பிடிக்காத. அடே அப்பா, விழுந்தாலும் விடல.
மாட்டுக்கப்பா மாட்டுக்குப்பா மாட்டுக்குப்பா.
மாட்டுக்கு மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் கொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு மட்டும் தான் பெரிய.
மதுரை மாநகர மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பாக இந்த சால்வை அளிக்கப்படுகிறது.
மாடு வெற்றி பெற்றது. 228 பள்ளியில கட்டி வெளியே விட்டுருப்பா.
வழக்கறிஞர் சார்பாக தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த மாலை அளிக்கப்படுகிறது.
மாடு வெற்றி பெற்றது. பள்ளியில கட்டி. அடே அப்பா, சொல்றத காது கொடுத்து கேட்டு உள்ள நிக்கிறதா அப்பா. ஏ வழி விடு பை, வழி விடு தம்பி. ஏய் வழி விடுங்கடா கொஞ்சமாச்சேன், கொஞ்சம் வழி விடுங்கப்பா.
இந்த மாட்டிற்கு கண்டிப்பான முறையில் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தங்க காசை வழங்குகிறார்.
அப்பா
சில்வர் பண்டா. உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் சில்வர் காசு, தங்க காசு.
அழகுடா, அற்புதம்டா,
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் தங்க காசு.
அழகுடா, அழகுடா. அடே பட்டு புடவை போட்டு விடுங்க, பட்டு புடவை வந்தா
அண்ணாமலை டைல்ஸ் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். அண்ணாமலை டைல்ஸ் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். சென்னை சில்க்ஸ் வழங்கும் பேண்ட் ஷர்ட். வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக். அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் தங்க காசு.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாட மாடு பிடி வீரன் பத்தல, புடிச்சு பாரு,
சர்க்கிள் காங்கிரஸ் தலைவர் எம் ராமசாமி வழங்கும் 1000 ரூபாய்.
புடிச்சு பாரு.
சர்க்கிள் காங்கிரஸ் தலைவர் எம் ராமசாமி வழங்கும் 1000 ரூபாய்.
அருமையா ஒரு அக்கா அவுத்துட்டு போயிட்டே இருக்கியா.
இந்த மாட்டிற்கு 4-5 பரிசுகள் வழங்கிய இந்த மாட்டு
சூப்பர் வாழ். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் ராகுல் காந்திஜி மற்றும் நம்மளுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அண்ணன் அழகிரி அவர்களுக்கும் மற்றும் அவரோடு வந்திருக்கக்கூடிய புதுவை முதலமைச்சர் அவர்களுக்கும் விழாக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி.
ரெண்டு பேர் புடிச்சிங்க, மாட்டுக்காரர் கொடுத்து கொடுப்பா.
அண்ணா, மாடுபிடி வீரர் தானே பரிசு. புடிச்சிட்ட அண்ணா, அவன் புடிச்சிட்டா.
இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா.
ஆனையூர் கருப்புசாமி கருவை வீர தமிழச்சி கொண்டு வந்திருக்க மாடு, வீர தமிழச்சி கொண்டு வந்த மாடு,
இந்த மாட்டிற்கு உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் தங்க காசு.
வீர தமிழச்சி கொண்டு வந்திருக்க மாடு. ஒரு லேடிஸ் தானே உள்ள அவுக்குறாங்க. மாடு இந்த பாருங்க, ரெண்டு பேர்.
உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் தங்க காசு.